அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பர்களே, இப்பதிவில் மரணம் என்று ஒரு தொற்று நோய் நம்மை தொடர்ந்து தொற்றிக்கொண்டே வருகிறது. அது ஏன் வருகிறது, எதனால் வருகிறது, அதன் கதவுகளை எப்படி அடைப்பது என்பது பற்றி சில கருத்துக்களை இப்பதிவில் பார்ப்போம். பெருமான் என்ன விளக்கம் தருகிறார் என்பதையும் சிறிதே பார்ப்போம். முதலில் நாம் மரணத்திற்கான காரணிகள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். அதை கண்டு நீக்கிவிட்டால் உடற்பிணியும் உயிர்ப்பிணியும் அனைத்தையும் நீக்கி சுத்த தேகிகளாக வாழலாம். முதல் காரணியாக ஆகாரம் உள்ளது. உடல் ஆகாரத்தால் உடல் பொறுத்து உறுப்புக்கள் கெட்டுவிடும். இன்றைய விஞ்ஞானம் இரண்டு வெள்ளை எலிகளை கொண்டு ஆய்வு செய்தது. பேருணவை உண்ட எலி சீக்கிரம் இறந்தது. குறைந்த உணவுண்ட எலி நெடுநாள் வாழ்ந்தது. எனவேதான் பெருமான் ஆகாரம் அரை என்று கூறினார். அரை வயிறு ஆகாரம், கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று. இப்படி இப்படியாக நாம் பின்பற்றினால் நீடாயுள் நிச்சயமாக நீடாயுள் நிச்சயமாகும். இரண்டாவதாக தூக்கம். பெருமான் அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், அதாவது இரண்டரை நாழிகள் தூங்க பழகி கொண்டவர்கள் ஆயிரம் வருடம் வாழ்வார்கள் என்று கூறுகிறார். அமெரிக்காவில் வர்ஜீனியா பல்கலைக்கழக ஆய்வும் தூக்கத்தை குறைத்தால் மரணம் தள்ளி போகும் என்கிறது. தூக்கம் தொலைத்தான் என்று ஊது ஊது சங்கே என்பதில் என்பதால் தியான தூக்கம் தூங்கி பெருவாழ்வு வாழலாம். மூன்றாவது காரணியாக மைதுனம், அதாவது இணை விளைச்சி எனும் ஆண் பெண் உறவு ஆகும். பெருமான் பதினாறு நாட்களுக்கு ஒரு முறை மைதுனம் இருந்தால் காம உட்பகவனை வெல்லலாம், நீடாயுள் பெறலாம் என்று கூறுகிறது. அடுத்த நிறைவாக பெருமான் கூறும் மரணக்காரணியாக பயம் உள்ளது. பயம் நம் உடலில் ரசாயன மாற்றங்களை உண்டு பண்ணும். அதனால் பல உடற்கோளாறுகளை ஏற்படுத்தும். இப்பயத்தினால் மனிதர்களிடத்தில் நிம்மதி இழந்துவிடும், இதய துடிப்பு ஏற்படும், படபடப்பு உண்டாகும், இரத்த அழுத்தம் ஏற்படும். எனவே அன்பர்களை, பயத்தை பூச்சியமாக்குவோம், ஆகாரத்தை அரையாக்குவோம், மைதுனத்தை கால அரைக்காலாக்குவோம், தூக்கத்தை குறைத்து ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் தூங்க பழகுவோம். அப்படி பழகினால் நீடாயுளும் மரணமில்லா பெருவாழ்வும் பெற்று நீடூழி வாழலாம். அருட்பெரும் ஜோதி இறையருள் கூடி பல்லாண்டு வாழ முயற்சிப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.